ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில். அதாவது வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு, பணப்பிரச்சனை, மன உளைச்சல், கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அதில் இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பண்ணி பாருங்கள். எளிமையான டிப்ஸு, வீட்லேயே நீங்கள் வந்து இருக்கிற பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். உங்கள் சகோதரியாக உங்கள் அம்மாவாக நீங்கள் என்னை ஏற்றுண்டு அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து மன உளைச்சலில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு பண்ணி பாருங்கள். அப்புறம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் தரேன். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அதுலேருந்து செஞ்சு வெளியில் வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எளிமையான டிப்ஸு பரிகாரங்களை சொல்ல போகிறேன். அது ஒன்று ஒன்றா பண்ணி பாருங்கள். நன்றி.
நம்ம எல்லாருமே வந்து நார்மலாக என்ன தெரியுமா பண்ணுவோம்? பணம் வேணும்னாக்கா குபேரன், லக்ஷ்மி இவங்களை தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்லைனாக்கா திருப்பதியில் வெங்கடாஜலபதி, இவரை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பணம் கொடுக்குற கடவுள் வந்து இரண்டு பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து ஐஸ்வரேஸ்வரர். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ இருக்குது பாருங்க, அது ஐஸ்வரேஸ்வரர். அவர் கையிலேருந்து பணம் கொட்டிகிட்டே இருக்கும். லக்ஷ்மியும் குபேரனும் அதை ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. லக்ஷ்மிக்கும் குபேரனுக்கும் அவர்கிட்டேருந்து தான் பணம் வருது. அதே மாதிரி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், இவரும் வந்து பணம் கொடுக்கக்கூடியவர். எல்லாமே சிவனோட அம்சம்தான். சிவன், விஷ்ணு இவங்களோட அம்சம்தான் எல்லாமே. அவர்கிட்டேருந்து வந்து பணம் இவங்க ரெண்டு பேரும் ரிசீவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம்தான் நம்ம எல்லார்கிட்டேயும் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. இப்போ இது வந்து பாருங்கள் கஜலக்ஷ்மி, இங்கே வந்து விஷ்ணு, மகாவிஷ்ணு, லக்ஷ்மி. இது வந்து ஆந்த வாகனத்தில் இருக்கிற லக்ஷ்மி. இதுதான் அதிர்ஷ்டலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. இவங்க இவங்க இது அஷ்டலக்ஷ்மி, இது வந்து குபேரன். ஓகேங்களா? குபேரன் பக்கத்தில் நீங்கள் எப்போ பார்த்தீங்களாலும் காமதேனுவும் கற்பகவிருட்சமும் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நமக்கு பணம், வசதிகள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது. நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, பணம் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்படி சொந்த பந்தங்கள், அம்மா அப்பாலாம் நம்ம கூட இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாது. அவங்க வந்து நம்மளை விட்டுட்டு போன பிறகு ஏதாவது கஷ்டம் வரும்போது தான் அவங்க அருமையெல்லாம் தெரியும். அதே மாதிரி பணத்தையும் வந்து நம்ம நிறையா வந்து நம்மக்கிட்ட இருக்கும்பொழுது நமக்கு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து அதுக்கு இல்லாத போது அதனால் வர மன உளைச்சல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த இந்த ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நான் பூஜை பண்ணி எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குறேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. உங்களுக்கு வேணும்னா இதை வாங்கி வச்சுக்கோங்க.
உங்களோட பூஜை அறையில் வீட்டோட உள்பக்கமாக தான் பார்த்து வைக்கணும். வெளிப்பக்கமாக பார்த்து, வெளிப்பக்கம்னாக்கா என்ன, கதவு பார்த்து வைக்கக்கூடாது, உள்பக்கமாக பார்த்து இருக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் குபேரனுக்கு பூஜை பண்ணுற மாதிரி இதை நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணலாம். வியாழக்கிழமை ஈவினிங் பண்ணலாம், இல்லைனா வெள்ளிக்கிழமை பண்ணலாம், இல்லை டெய்லியே பண்ணலாம். நீங்கள் இதை வாங்கும்பொழுது இதற்குரிய மந்திரங்களை வந்து நான் சொல்லித்தரேன். அதை உச்சரித்து நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாழ்க்கை முழுக்க ஏழு தலைமுறைக்கும் பண கஷ்டமே வராது, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோர். அதே மாதிரி வந்து பணத்தை வந்து பிஸ் கஞ்ச பிஸ்னாரியாகவும் இல்லாமல் தேவைப்பட்டதுக்கு வந்து செலவழிக்கணும். ஏன்னா கடவுள் நமக்கு கொடுக்குறாரு. தேவையில்லாத விஷயத்துக்கு செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. செலவழிக்கும் பொழுது ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சுக்கோங்க. இப்போ கையில் வந்துடுச்சேன்னு சொல்லி ரொம்ப ஆட்டமாகவும் ஆடக்கூடாது, மண்டகர்வமாக இருக்கக்கூடாது. அமைதியாக நம்மளால் எவ்வளோ அளவுக்கு வந்து அதை பணத்தை வந்து நல்ல விதமாக மரியாதையோடு ஹேண்டில் பண்ண முடியுமோ பண்ணினீங்கன்னா பணம் வந்து உங்ககிட்ட தங்கும், பெருகும். இது டெஃபினட்டாக வந்து இது உறுதி. நம்மளுடைய தப்பான ஹேண்டிலிங்னால தான் பணம் வந்து நம்மக்கிட்ட தங்க மாட்டேங்கிறது, பெருக மாட்டேங்கிறது. ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஃப்ரேம் போட்டு இதே மாதிரியே தான் கொடுத்துருவேன். நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியமும் கிடைக்கும்.
இங்கே பாருங்க, இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் இது வச்சிருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறனால இத்தினூண்டு இருக்கு, ஆனால் இதை விட பெருசாக இருக்கும். பொக்கிஷ அறைன்னு வச்சிருப்பாங்க அவங்கெல்லாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொக்கிஷ பெட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ இது பாருங்க, இதுல வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்க ரெட் கிளாத், இது வந்து attraction of money red cloth. இதுக்குள்ள நீங்க ஒரு கிரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத் கூட நீங்க வச்சுக்கலாம். இதை இதுக்குள்ள வந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு இது வந்து நம்ம கோவிலில் வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது. இது நான் அந்த ஃபோட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்க, முழு பாக்கு ஒன்று, வசம்பு, ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு, ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம். இது பாருங்க, நீங்க இங்க இதில் பாருங்க, இப்படி போட்டுருங்க. இதெல்லாம் ஒரு சைடாக ஒதுக்கி வச்சுக்கோங்க, உங்களோட இஷ்டம். அந்த பூ போட்டிருக்கிறது இதெல்லாம் நான் வந்து பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால இதில் வந்து ஒரு ரூபாய் காயினோட இருக்குது, ஓகேங்களா? அதை தவிர நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம ஸ்டோன்ஸு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸு, அந்த ஸ்டோன்ஸையும் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேலே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க.
அது எடுக்கவே எடுக்காதீங்க, இது வச்சுட்டே வாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த பெட்டி வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இது இது நல்லா எனர்ஜைஸ் பண்ணி பூஜை பண்ணினது. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ், இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்கு முடிஞ்சதுனாக்கா அந்த ஆந்த மேலே வாகனம் பண்ணுற லக்ஷ்மியை கூட இங்கே நீங்கள் ஒரு சின்னதாக பீஸ் ஒட்டிக்கலாம். வேணும்னா ஒட்டிக்கோங்க, அப்படி இல்லைனாலும் நீங்கள் மொத்தமாக அது வைக்கிற இடத்துல வெளியில பக்கமாக கூட ஒட்டிக்கலாம். இது அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க இந்த பெட்டியை. இது பாருங்க, இதுக்கு லாக்கு கூட இருக்கு. நீங்கள் இங்கே சின்னதாக பூட்டு போ கூட போட்டுக்கலாம். இது வந்து டீ வுட்டு, ரோஸ் வுட்டு, அதுக்கப்புறமா வந்து சாண்டில்வுட், ரெட் சாண்டில்வுட்டோட இது பண்ணினது. இதுக்குள்ள வந்து நான் ஒரு சாண்டில் பீஸ் கூட போட்டுக்கலாம். நீங்க சாண்டில்வுட் பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட வந்து போட்டுக்கலாம். அதுக்கு மேல வந்து பணத்தையும் வச்சுக்கலாம். இங்க பாருங்க, நான் வந்து மயிலிறகும் போடுறேன் அதுல. அதுக்கப்புறம் வந்து கேஷ் கேஷ் வந்து நீங்க தாராளமா வந்து என்ன வேணாலும் வைக்கலாங்க. பத்து ரூபா கூட வைக்கலாம். இங்க பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்க எண்ணிட்டு எல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம். இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுல எல்லாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதுல ஒரு சாண்டல் பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட நான் இதுல போட்டேன். பாருங்க, இது இவ்வளவுதான். இந்த பெட்டியில நீங்க வர்றதுக்கு பணத்தை போட்டு வாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது பாட்டுக்கு வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இந்த க கண்ணாடியில வந்து நீங்க பார்க்கும்பொழுது பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடியை ஆக்சுவலா அந்த கண்ணாடி அதுல வச்சிருக்கிறதுக்கு ரீசனு பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு. பணம் வந்து உங்களுக்கு பண வளர்ச்சி அதிகமாகும். இதோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடி அதில் வச்சிருக்கிறது. இது ரொம்ப நல்ல பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இதோட விலை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வீட்டில் இருக்கிறவங்க யார் பணத்தை மட்டும் ஒருத்தர் ஹேண்டில் பண்ணால் வேற யாரும் அதை தொடக்கூடாது. யார் வேணாலும் இதை வந்து வச்சுக்கலாம். வீட்டில் பரம்பரை பரம்பரையாக இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் இந்த பெட்டி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னாக்கா. நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லா விவரமும் உங்ககிட்ட பேசிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா?
என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four nine five four double two eight seven eight double nine. உங்களுக்கு ஏதாவது வந்து என்கிட்ட பொருட்கள், ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வாங்கிக்கணும்னு இருந்ததுனாக்கா நீங்களே என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.